தம்பிராட்டி அம்மன் கோயில் எங்கே இருக்குது? தேவர்குளம் வரலாம். உங்கள் சாஸ்தாவுக்கு பேர் என்ன சாஸ்தா? உங்கள் சாஸ்தாவுக்கு பேர் என்ன சாஸ்தா?
கருப்பசாமி கொடுக்குறேம்மா.
கால் வந்துட்டு வாங்க. புரியாத மக்கள். வாங்க வாங்க. ஒரு ஆட்டு கிடாய் வந்து நிற்கி. என்ன யாருக்கும் கிடாய் வெட்ட வேண்டியது இருக்கா? பாக்கி வச்சுருக்கீங்களா? உங்கள் குடும்ப தெய்வங்களுக்கு கிடாய் வெட்டுறது பாக்கி இருக்கா?
எங்கேயும் போகணும்.
மூணு வருஷம் இருக்குமா போய்?
கூடி
ஏன் போகலை? வெறுத்துட்டீங்க, அப்படிதானே? இன்னொருத்தர் கால் வந்துட்டு வாங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு பக்கத்தில் கிடாய் வெட்டணுமா? கிடாய் வந்து நிற்கி வரலாம். ஒரு வரம் கேட்டுக்கலாம். என்ன வேணும்ப்பா?
மகளை மகள் மகளை
மகளை என்ன செய்ய? ஒரு வாரம் நீங்கள் கேட்டுக்கலாம், என்னைய பேசாதன்றாரு. உனக்கு என்ன வேணும் தெளிவாக கேளு. என்ன வர வேண்டும்?
மகளை மகளை என்கிட்ட ஒப்படைக்கணும்.
மகளை
மகளை என்கிட்ட ஒப்படைக்கணும்.
நடக்காதுன்னு சொல்லிடுது சாமி. போனது போனது தான், இருந்து வாழட்டும், மண்டியை விடு. என்ன செய்ய போகிறீங்க?
அது சரியில்லை.
அப்படி கொண்டு வர்றதுக்கு வந்து எனக்கு உத்தரவு இல்லை, அதனால தான் நீங்களே கேட்டுக்காங்கன்னு நான் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை. அது முடிவெடுத்து சென்றது. சென்ற இடம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு தான் நல்லா இல்லை. அவங்களுக்கு நல்லா இருக்குது, பிரிக்க முடியாது என்னால். கால் வந்துட்டு வரலாம். நம்ம வச்சுக்கலாம். ஊரறியாமல் உறவறியாமல் யார் வந்தார் இந்த காட்டுக்குள்ளே. இந்தா எண்ணங்களை காப்பாற்றிக்கொள் மகளே. உன் பிள்ளை எங்கிருந்தாலும் உயர்ந்தோங்கி இருப்பாள், தெளிவாகவும் வாழ்வாள். வெற்றி உண்டு. செல்வங்களோடு இருங்க. கருப்பசாமிக்கு சங்கரன்கோயில் பகுதி என் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் தெளிவாக இருக்க வேண்டும், கல்வியில் உயர்ந்திருக்க வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள். என்ன உன் பிள்ளைக்கு எதிர்காலத்தில் என்ன? யார் வேணா? நானே அந்த காலத்தில் பள்ளியிடம் போக மாட்டோம்ல, நீ எப்படி எப்படி சொல்லலாம்? சரி, காலில் வந்துட்டுவாங்க.
கடன்கள் வழக்கு சம்மந்தமாக யாரும் வந்திருக்கீங்களா? வாமா. என்ன வழக்கு?
ரூபா வாங்கிட்டு போயிடுச்சு.
ம் சரி, முன்னால் வந்துக்கலாம். கால் வந்துட்டு வா. நீங்கள் நின்றுக்காங்க, அப்படி நின்றுக்காங்க. யார் இது?
ரெண்டு பேரும் தான் ஒரு ஆள்கிட்ட ரூபாயை கொடுக்க போறீங்க.
நான் எனக்கும் சேர்த்து வந்திருக்கலாமே. கண்ணமுடி உட்கார். உன் பேர் என்னடா?
பச்சைமுத்து, சுப்பிரமணி, பூமாரி, செவன்த்து
உங்கள் அப்பா பேர்? உங்கள் அம்மா பேர்? என்ன படிக்கிற? ஏதாவது தொழில் வச்சு தந்தால் பார்க்கையா, படிக்க போறியா?
படிக்கிறேன்.
கண்ணை மூடு, நல்லா முடிக்கா. இந்தா நல்லா படிப்பாம்மா, கவலைப்படாத. வேறு என்ன வேணும்? உன் கடனை தீர்த்து உன் பிள்ளைகளை நல்லா வாழ வைக்கேன். செல்வாக்காயிரம் மகளே, ஐஸ்வர்யமாக இருந்தா வா,
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க,
புண்ணியமாறு. கால் ஒன்று சொல்லலாம்.
பக்கத்தில் வந்து உட்காருங்க.
அடுத்த உத்தரவு கள்ளக்குறிச்சி எல்லாம் யார் இருக்கா? கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி வாங்க, கள்ளக்குறிச்சி.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய பணம் உங்களுடைய உழைப்பு எல்லாம் வேஸ்ட்டு. ஆனால் ஒன்றை கொடுத்தா பத்து கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்லி ஏமாற்றி தான் அந்த பணம் போயிருக்கு. உண்மையா? அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கணுமா வேண்டாமா?
கிடைக்கணும்.
கால் ஒன்று வரலாம். கள்ளக்குறிச்சி பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யார்? பாப்பா அப்படின்னு நினைக்கா. இந்தா உன் பணத்தை வாங்கி தரேன், நாலு முறை என்னைய பார்க்கவா. இந்தாப்பா ஜெயிச்சுக்கா மகனே, இந்த அப்படி சாப்பிட்டு போ. கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா பிள்ளை என்ன பண்ணுற? கால் வந்துட்டு வா. எனக்கு ஒரு சிறந்த தொழிலை அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தது யாரு? யாருடா? நின்னுக்கா, அப்படி நின்னுக்கா. ஒருத்தன் என்னை பார்க்க வந்தான். அவன் மகன் சொல்ல கேட்கணும்னு சொல்லி கேட்டு வந்தான் என்கிட்ட. உன் மகன் நம்ம சொல்ல கேட்பாப்பான்னு. அப்போ அவன் சிரித்தான். ஏன்டா சிரிக்கிறாம்னு நான் சாமிகிட்ட கேட்டேன். எந்த சாமி எலுமிச்சம்பழம் தந்தா தாங்க, நான் புழிஞ்சு குடிச்சுக்கிடுவேன். திருநாறு இருக்கா கொண்டு வாங்க, நான் பூசிக்கிடுவேன். ஆனால் எதுக்கும் நான் வசைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பங்கிட்ட சொல்லி விட்ருக்கான். இப்படி வம்பு பிடிச்ச பேலை எப்படியாவது மடக்கணுமே அப்படின்னு நினச்சி அவன் என்கிட்ட வந்தான். நான் கொடுத்து விட்ட எலுமிச்சங்கனியை வீட்டுக்கு கொண்டு வரல, ஊமை போல் உட்காந்துக்கிட்டான்.
இப்போ போட்ட இடத்துல எருவு மாடு கிடக்கு. புரியுதா? உன் மகனுக்கு கொஞ்சம் நேரங்கள் இப்போ சரியில்லை. தொழில் சம்பந்தமான விஷயத்திலும் எதிர்கால இல்லற வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்திலும் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. அவன் மனசை பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணி தரணும். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்? உட்காரணும், நிற்கக்கூடாது. வேற என்ன வேணும்?
அவன் கண்ணி கழிக்கணும் சாமி, கண்ணி கழிக்கணும்,
கையை,
அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
அது என்ன வார்த்தை உங்கள் தமிழாது?
கல்யாணம் பண்ணணும்னு சொல்லலாம்.
ஓ சரி சரி, கரெக்டு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வார்த்தை இருக்குது. ஆனால் அவன் தானாக இன்னொரு இடத்துல லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா என்ன செய்யணுமா? அதை உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இன்னொரு பெண்ணால் அவன் இணைஞ்சல் பண்ண வேண்டிய விதி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கா. இந்த புரட்டாசியிலிருந்து அவனுக்கு நல்ல வாழ்வு தொடங்கும். ஐப்பசியில் கல்யாணம் நடக்கும், மகிழ்ச்சியாக நடக்கும். முருகனுடைய திருவருள் உன் குடும்பத்துக்கு உண்டு. சென்று வரலாம். கருப்பசாமிக்கு நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில். வாழை மரங்கள்லாம் எங்கடா இருக்குது?
கொல்லி அதுக்கு மேலே கொல்லியில் வச்சுருக்காரு.
அது எத்தனை மரம் வச்சுருக்கியே?
ஒரு பத்து மரம் இருக்கும்.
நல்லா இருக்குது அந்த மரம்லாம், நல்லா சோலையாக இருக்குது.
ஆ சோலையாக இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது.
அந்த இடத்துக்குள்ளே செய்வன தகடு இருக்காதான், அதை போய் பார்த்துட்டு வந்தேன். கால் வந்துட்டு வா. இதுவரை உங்கள் பணங்கள்லாம் நிறைய நஷ்டமும் மனவேதனையும் ஆயிருக்கும்.
கடன்காரனா தான்
அதே மாதிரி உங்களை வச்சு பலனடைந்தவர்கள்லாம் இப்போ உங்களை போட்டு கொடுத்து உங்களை தெருவில் நிற்க வைக்கிறாங்க.
நிற்க வச்சுட்டாங்க.
இந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறணும். உங்களுக்கு பணமும் கிடைக்கணும், கடனையும் தீர்க்கணும். அதனால் விற்று கொடுத்து கடன் அடைக்காமல் உழைச்சி கொடுக்கணும். அதுக்கு கருப்பசாமி எனக்கு உதவி செய்யணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கூடி என் பிள்ளைக்கு டங் டங் டங்.
பணம் வேலைக்கு பணம் கட்டினா ஒரு வருமானம் வர.
நான் சொல்லி கூப்பிடும்போதே சொன்ன நிலையான வேலையை போட்டு கொடுன்னு தானே கேட்டு வந்திருக்கியே. அந்த பணத்தை வாங்கி தரேன், வேலையை கருப்பசாமி வாங்கி தரேன். கொண்டாடா தம்பி, கூப்பிடுவா கருப்பசாமியை.
வெளியிற வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பு சுவாமி, கருப்பு சுவாமி.
வேலையும் கிடைக்கும், கோடி பணமும் கிடைக்கும். புண்ணியமாக இருப்பாயப்பா. இந்தா ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு. அப்படியா? சரி. தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? வாங்க. என்ன தொழில் பார்க்குறேன்? கால் வந்துட்டு வா. ஏய் அழக்கூடாது, அழுதான் அங்கே போய் நில்லுப்பா. எக்கா, ஏ பெரிய அக்கா,
அழுகக்கூடாது.
நீங்கள் யாருண்ணா இது? யார் இந்த பையனா? மச்சினே சொல்லக்கூடாதா நீ? வா, வாயே திறக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். உட்காருங்க. உன் பேர் என்ன பேர்?
ஏழுமலை சார்.
ஏழு மலை. யாருடைய பேர் அது?
பெருமாளோட
நீ குடிச்சிட்டா எத்தனை மலை ஏறுவ?
அதான் என்னால் கட்டு ஏப்பம் வருதுங்க சார். ஏப்பம் வருது,
புரியல. ராப்பாடியா?
ஏப்பம் வருது, உடம்புலாம் கடிக்கிற மாதிரி இருக்குது.
ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் அடிக்கணும்டா. நீ எவ்வளோ குடிக்க?
அது மாதிரி சாப்பிட்றேன். எனக்கு அந்த சிந்தனை புத்தி மாற்றுங்க.
அந்த சிந்தனை இல்லாத ஆக்கி
வீட்டில் தூங்க முடியல.
அங்கே பார்க்கறது, அங்கே பார்க்கறல. உன் முதுகெல்லாம் தடுப்பு தடுப்பாக விழுதுடா. ஏழு, உன் முதுகெல்லாம் அப்படி புளி புளியா புளி புளியாக தடுப்பு தடுப்பாக விழுது. உண்மையா?
உண்மை சார்.
கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆ, ஒரு பொண்ணு இருக்கு.
உனக்கு அந்த பொண்ணு உன்னைய குடிக்க சொல்லி ஊற்றி தருதா?
திட்டம்
திருத்தம். அது திட்டுறது உனக்கு சுகமாக இருக்குன்னு சொல்லியே நீ குடிப்ப. என் பிள்ளை இவ்வளோ அழகாக திட்டுது அப்படி சொல்லி. கெட்டிக்காரன் நம்ம சொன்னால் எவன் கேட்கான்?
பண்ண தப்பு பண்ண தப்பு தான்
நீ அடுத்து குடிச்சனா உதடெல்லாம் இவ்வளோ தண்டி வீங்கிரும்.
சார். இந்த மாதிரி சாப்பிடுவோம்.
ஏன்னா உன் உடம்புல ஆல்கஹாலை ஏற்கிற சக்தி உன்கிட்ட இல்லை. வீணாக குடிக்காத. என்ன
ஒரு குழந்த பையன் பிறக்கணும்னு பார்க்குறான் அஞ்சு வருஷமா. அது இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன்
குடி நல்லா பிறக்கும், குடிகாரனாகவே பிறப்பான்.
நினைவில்லாத ஆக்கியப்பா சாமி.
என்ன
சார்.
நீ அக்கா அங்கே வா, நீ போ. நீ மட்டும் மனசை அடக்கி போய் கும்பிட்டு வா. நீ பேசவே கூடாது, அமைதியாக இருக்கணும். பக்கத்தில் நல்லா உட்கார். உனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். அவனுடைய இருபத்தெட்டாவது வயதில் உன்னுடைய ஆயுளுக்கு கண்டமில்லாமல் ஒரு நோய் வந்து தீரும். நோய் வந்து சேராது, நோய் வந்து தீரும். அதில் உனக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி உன் பிள்ளைய நீ வாழ வச்சு பார்க்கணும்ல.
பார்க்குறேன் பார்க்குறேன்
பார்க்கணுமா வேண்டாமா? இந்த நொடிப்பொழுதுலேருந்து நீ குடியை மறந்துடுவ. குடி சத்தியம் தவறாமல் நடந்துக்கான். குடிக்காமல் உன்னை காப்பாற்றுறேன். கூட வேலை பார்க்குற ஒரு பொம்பளையால் உனக்கு பிரச்சனை இருக்குது. ஏய், மனசை அடக்கிக்கா, குடி. அதனால் குழப்பத்தை தூர விடு. இந்தா கடன் படாமல் காப்பாற்றுறேன், வெற்றி உண்டு.
இந்தாம்மா தாய் பராசக்தி, வெற்றி உண்டு. பரமகுடி எல்லை, பரமகுடி
பரமக்குடி வாங்க. பரமக்குடி.
பரமகுடி. தொழில் வருத்தத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? வருமானம், வருமான சம்பந்தமான வேதனையை கேட்டு வந்தது யாருப்பா? பரமகுடி. கடன்பட்டு வேதனைப்பட்டது யார்? வாப்பா கால் ஒன்று வரலாம். முத்துக்கு முத்தாக யாருக்காது கால் ஒன்று. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். பன்னிரெண்டரை ஆண்டுகள் உன்னுடைய குடும்பத்துக்குள்ள செய்வன வைவன கோளாறுகள் நடக்கு. அதனால் நிறைய உழைத்த பணங்கள்லாம் ஓட்டாண்டி ஆகி குலதெய்வத்தை கும்பிட்டும் பிரயோஜனம் இல்லாமல் ஆகி ஏதோ உயிர் மட்டும் இருக்கக்கூடிய நிலையில் மட்டும்தான் இப்போ வந்திருக்கிய. ஆனால் இப்பொழுதும் கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு, கால் போன்ற இடங்கள் தீராத வலி உபாதைகளை கொடுத்து நிறைய தாயத்து எந்திரங்களையும் வாங்கி வீட்டில் வச்சு ஏமாந்து போயிருக்கிய. உண்மையா இல்லையா? இந்த நிலைமைக்கு ஒரு முடிவு கட்டணும், என்னைய வாழ வைக்கணும்னு கேட்டு வந்திருக்கிறேன். கால் வந்துட்டு வரலாம். பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா, என்னம்மா பிள்ளை உனக்கு? அதனால் இந்த தீவினைகளை நீக்கி உன்னை தெளிவாக வாழ வச்சிருந்தா போதுங்களா? கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்தாப்பா, நிறைந்த சக்தியும் செல்வமும் இந்நாளில் பெருகும், வெற்றி உண்டு. இன்னையிலிருந்து உன் நோய் தீர்ந்தாச்சு. வா மகளே, காப்பாற்றி தரேன். இன்னும் மூணு முறை என்னைய பார்க்க வரலாம். மூணு முறை பார்க்கவா, அதில் மாற்றிடுவோம். கால் வந்துட்டு வாம்மா. வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? அக்கா வா, பக்கத்தில் வா, செல்லக்கா அப்படின்னு நினைக்கா. இவளுக்கு சொல்லி முடிச்சு உன்னை கூப்பிடணும். என்ன என்ன ம் வா. என்னம்மா பிள்ளை?
மேலே கல்யாணம்
உட்காரு. சரி, நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லி வரணும், அப்போ தான் உனக்கு வெற்றிகரமாக நடக்கும். உன் பிள்ளை இன்னொரு பிள்ளைய விரும்புனா அப்படின்னு வச்சுக்கா, நீ என்ன செய்வ?
விரும்பலை விரும்பலை
விரும்பினால் என்ன செய்வ?
விரும்புனா
முடிச்சு வச்சுருவேன். உன் சொந்தக்காரங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. அப்போ என்ன செய்வ?
ஏற்றுக்கிட்டா தானே.
உன் பிள்ளைக்கு அப்படி ஒரு கிரகம் இருக்குங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்லுதேன். அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பு கூட இந்த மாதிரி வார்த்தைகளை அவன் உளறிக்கிட்டு இருக்கான். புரியுதா உனக்கு? அதை தீர்த்து தாரேன். ஆனால் அவனுக்கு கல்யாணம் கார்த்திகை மாதத்துக்கு பிறகு நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருக்கணும். உன் வீட்டுக்குள்ளே அதுக்கு முன்னால் ஒரு அம்மன் தெய்வம் வந்துடும். வந்த உடனே மங்களகரமாக நடக்கும். எல்லா செல்வமும் கிடைக்கும். கடன் படாமல் காப்பாற்றுவேன். புதிய வீடு கட்டுவேன். போ,
வீடு கட்டி அரையும் குறையுமா இருக்கு.
இன்னொரு வீடும் கட்டுவேன். என்னைய பேரை எழுதி வச்சுக்கலாம். ஆனந்தமாக இருக்கும். போ. கருப்பசாமிக்கு என்னப்பா வேணும்? என்ன வீடு சம்மந்தமாக என்ன பிரச்சனை? என்ன வேணும்?
எங்கள் ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
புரியல.
வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். நிம்மதி இல்லாமல்.
வீடு சம்மந்தமாக மனக்குறை உடையவர்கள்னு நான் கூப்பிட்டேன். என்ன குறை?
வீட்டில் நிம்மதியே இல்லை.
கால் வந்துட்டு வாங்க. போய் சொல்லி வந்துட்டாங்க. புரியுதா? அல்லது புரியாமல் வந்துட்டாங்க. நான் பட்ட கடன் எத்தனையோ பாரினில். கருப்பசாமி வராரு, எங்கே இருக்காரு?
எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது.
காளியாத்தா வராள, எங்கே இருக்கா? மாரியம்மா.
நிறையா
உங்கள் ஊர் எல்லைக்கு அந்த பக்கம் போனோன்னா கொஞ்சம் தண்ணி கிடக்கிற இடம் இருக்குது, அது எங்கே இருக்குது?
ஊருக்கு வடக்கு.
அந்த எல்லையெல்லாம் போய் பார்த்தேன் நான். கருப்பசாமியுடைய கண் பார்வைப்படுகின்ற இடம் அதெல்லாம். இப்போ நாலு வருஷ காலமாக உங்களுடைய சொத்துக்களுக்கும் ஆபத்து, உங்களுடைய உழைத்த பணங்களுக்கும் ஆபத்து. இதனால் ஊருக்குள்ள சில பிரச்சனைகளும் சில பகைகளும் வந்து சேர்ந்து வேதனைப்பட்டிருக்கிய. இது செய்வன விவன கோளாறால் நம்ம இந்த கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் உள்ளத்துக்குள்ளே. அப்படி ஒன்றும் நடக்கலை. நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது கிரகத்தால் ஆனது. உங்களை மாற்றி வெற்றியாகி வாழ வைக்க கால் வந்துட்டு வரணும். ஆ வேறு என்ன வேணும்? பக்கத்தில் வரலாம். கடத்தை தீர்த்து தாரேன், நிறைய செல்வம் தாரேன். இந்த மகளே, கஷ்டத்துலேருந்து நிம்மதியாக இருக்குங்க. பெங்களூர் எல்லை, பெங்களூர்.
பெங்களூர் வாங்க, பெங்களூர்.
பம் பம் பம். மகனை பற்றி கேட்டு வந்தது யார்? மகன். என்னம்மா மகன் எங்கே இருக்கான்? என்ன செய்யணும் அவனுக்கு?
அவன் ரொம்ப கடன் பட்டு இருக்கிறான்.
கால் வந்துட்டு வா. அம்மா நீ உயர்ந்து தெரியுதியே, யார் நீ? விநாயக பெருமானே, உங்கள் வீட்டு எல்லைக்கு போன ஒரு விநாயகர் வராரு. அதனுடைய அருகில் சைடில் ஒரு சாலை ஓரத்தில் ஒரு அம்பாளுடைய ஆலயம் இருக்குது. இப்போ மூணரை ஆண்டு காலங்களாக உங்கள் மகனுக்கு உழைக்கிற செல்வம் வீட்டிலையும் இல்லை. கடன்பட்டு இருக்கிற உழைப்பையும் கைவிட்டு விடுவோமோ என்ற சந்தேகத்தில் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி அவனுடைய உடல்நிலைகளிலும் வயிறு சொந்தமான பிணி இருக்குது. இதிலிருந்து மாற்றி வாழ வச்சு தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இந்தா கடன் தீரும்,
மருமகளுக்கும் மகனுக்கும் ஆகணும்.
கடன் தீரும். மகனை உயர்வாக வாழ வைக்கிறேன். ஒம்பது மாத கால அவகாசம். பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாருங்கள், ஜெயிச்சு போடுங்க. போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு நான் பெற்ற பிள்ளை ரெண்டு பேரும் ஒளிமயமாக வாழணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன கஷ்டம் தீரணும்னு கேட்டு வந்தவன். எத்தனை பிள்ளைடா உனக்கு? நான் ரெண்டு பிள்ளையெல்லாம் சொல்லியிருக்கேன். உனக்கு எத்தனை பிள்ளை பெரியாத்தா? யாரெல்லாம்?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
கால் வந்துட்டு வா. ஏய் சடை முடியா, எங்கே வந்த நீ? வாடா வா. உங்கள் அப்பனுடைய பூட்டை ரெண்டு கல்யாணம் முடித்தவன். என்னடா பொய் சொல்லுதானா? உட்காருமா. இப்போ உன்னுடைய வாழ்க்கையும் மனக்குழப்பத்துக்குரியதும் அடிக்கடி சண்டை சச்சரவால மன உபாதையும் நிறைந்த செல்வங்களையெல்லாம் இழந்து வேதனைப்பட்ட வாழ்க்கை உனக்கு நடக்கும். உண்மையா இல்லையா? இப்படி தேவையில்லாமல் ஒரு விசாரணை வழக்கெல்லாம் வரக்கூடிய கிரகம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் உன்னை மீட்டி தெய்வாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்? தீர்த்துருவோம்.
வர வேண்டிய பணம் வருது.
உன் கடனை தீர்த்து தாரேன், பணத்தை வர வைக்க. நல்லா இருக்கும். பக்கத்தில் வா மகளே. பொம்பளை பிள்ளையை பற்றி அடுத்த உத்தரவுல பேசுவோம். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, போயிட்டு வாங்க.
வாரவங்களுக்கு வழி விடுங்க.
கருப்பசாமி, என் வீட்டுக்காரருக்கு நல்ல மனசும் வரணும், என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க.
இங்க வாங்க, இங்க இருக்கு
கால் வந்துட்டு வரலாம்.
போங்க.
நான் ஒருவரை ஒருவர் யார் சொன்னார்? உன்னுடைய இடம் சம்பந்தமானதில் வில்லங்கமும் வழக்கம் இருக்குது, அது கோர்ட்டில் கிடக்கு, அதை நான் ஜெயிச்சு தாரேன். உன் வீட்டுக்காரருடைய மனதில் இன்னும் பக்குவங்கள் வரல, அவருடைய மனதை எழுச்சியாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா, தாரேன். ரெண்டாவது பிள்ளைக்கு வெளிநாடு சம்பந்தமான வாழ்க்கையும் தொழிலும் உயரும்.
பெரிய பிள்ளைக்கு.
ஜெயிச்சுட்டாங்க. பெரிய பிள்ளையுடைய தொழில் இங்கேயே ஆனந்தமாக நடக்கும். அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமி எனக்கு வழக்கு இருக்குது, கேஸ் இருக்குது, அதுலேருந்து என்னைய மீட்டி கொடு. காலில் வந்துட்டு வரலாம். கர்நாடகா தம்பி நல்ல காலில் விழலை. கீதை சொன்ன கண்ணன் வண்ணத்தேரில் வருகிறான், கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறான். கண்ணன் வந்து பாரத போர் நடத்தினான். அந்த போராட்டத்தில் அவன் வெற்றியும் கண்டான். அதை போல உன் வாழ்க்கையில் கடினமான போராட்டம் மூன்றாண்டு காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் உன்னோடு வாழ வந்தவர்களுக்கும் உன்னுடன் பிறந்தவர்களுக்கும் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். ஆனால் இப்பொழுதும் உன்னை ஊருக்குள் தலைகாட்ட முடியாத அளவுக்கு சட்டத்தால் இடைஞ்சல், மனிதர்களால் துயரம்.